இரவில் தூங்கும்பொழுது எத்தனை பேருக்கு கால் பாதங்களில் எரிச்சல் இருக்கு? இதை சுலபமா சரி செய்யலாம். ஒரு நாள் இப்படி செய்யுங்க, வாழ்நாளுக்கும் வராது. பெரும்பாலான மக்கள் இரவு நேரத்தில் கால்களில் எரிச்சலை அனுபவிக்கின்றனர். கால் எரிவது என்பது சாதாரண பிரச்சனை என நினைத்தாலும் உண்மையில் அது உடலுக்குள் நடைபெறும் சில முக்கியமான குறைகளை சுட்டிக்காட்டுகிறது. குறிப்பாக உங்கள் வீட்டில் தாத்தா, பாட்டி, பெற்றோர்கள் இந்த பிரச்சனையை அடிக்கடி கூறியிருக்க வாய்ப்பிருக்கிறது. இப்படி கால்கள் நெருப்பில் வைக்கப்பட்ட மாதிரி எரியும் உணர்வு ஏற்பட்டால் உடனடியாக காரணம் என்னவென்பதை கண்டறிந்து அதற்கேற்ப சிகிச்சை தேடுவது கட்டாயம். கால் எரிச்சலுக்கு முக்கியமான காரணங்களில் பி வகை விட்டமின்களின் குறைபாடு முக்கியமாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக நரம்புகள் பாதிக்கப்படுவதை மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் நீண்டகால சர்க்கரை நோய், தைராய்டு குறைபாடு போன்றவை இவ்வாறான எரிச்சலுக்கு வழிவகுக்கின்றன. சிலருக்கு மரபணுக்களால் இந்த பிரச்சனைகள் ஏற்படலாம். இது போன்ற உடல்நிலை காரணங்களை மருத்துவ பரிசோதனைகள் மூலம் கண்டறிந்து எளிய இயற்கை முறைகள் மூலம் நிவாரணம் பெறலாம். முதலில் எப்சம் உப்பு எனப்படும் மெக்னீசியம் சல்பேட் மிகச்சிறந்த தேர்வாக இருக்கலாம். வெதுவெதுப்பான நீரில் இந்த உப்பை கலந்து பாதங்களை பதினைந்து முதல் இருபது நிமிடங்கள் வரை ஊற வைக்கலாம். இது நரம்பு தளர்வை ஏற்படுத்தி எரிச்சலை குறைக்க உதவுகிறது. ஆனால் சர்க்கரை நோயாளிகள் இதனை பயன்படுத்துவதற்கு முன் மருத்துவரின் ஆலோசனையை பெறுவது கட்டாயம். அடுத்தது ஐஸ் தண்ணீரில் பாதங்களை சிறிது நேரம் வைக்கலாம். இது உடனடி நிவாரணத்தை தரும். அதே சமயம் குளிர்ச்சி ஏற்படுத்தும் இஞ்சிச்சாறு எண்ணெயுடன் கலந்து பாதத்தில் தடவினால் அது அழற்சியை குறைத்து வலியை தணிக்கிறது. இஞ்சி நீரில் கரையக்கூடியதும் எண்ணெயில் கரையக்கூடியதும் என்பதால் வேகமாக வேலை செய்கிறது. அதுபோலவே கருஞ்சீரகம் நரம்புகளின் ஆரோக்கியத்திற்கு நல்லது. இது இன்சுலின் சுரப்பை தூண்டி இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்தும் தன்மை கொண்டிருக்கிறது. தினசரி உணவில் சிறிதளவு கருஞ்சீரகத்தை சேர்த்தால் கால்களில் ஏற்படும் எரிச்சலை குறைக்க முடியும். பழங்கால மூலிகைகளில் முக்கியமானதொரு மூலிகையானது துளசி. இது நரம்பு பாதிப்பு மற்றும் வலிக்கு நிவாரணம் அளிக்கிறது. நாள்தோறும் ஒரு சில துளசி இலைகளை சாப்பிடுவதோடு அதனை பூண்டு, இஞ்சி, மஞ்சள் போன்றவை சேர்த்து கஷாயமாக்கியும் குடிக்கலாம். மஞ்சளில் உள்ள குர்குமின் எனும் இயற்கை வேதி சேர்மம் நரம்புகள் மற்றும் நியூட்ரான்களை பாதுகாப்பதில் சிறந்ததாக இருக்கிறது. மஞ்சளை வெதுவெதுப்பான நீரில் கலந்து பேஸ்ட் செய்து பாதத்தில் தடவலாம். தொடர்ந்து பயன்படுத்தினால் நல்ல பலன் தெரியும். அதோடு ஆப்பிள் சீடர் வினிகரையும் பயன்படுத்தலாம். வெதுவெதுப்பான நீரில் இதை கலந்து பாதங்களை ஊற வைக்கும் பழக்கத்தை கொண்டால் நரம்பு சோர்வு குறைந்து எரிச்சல் தணியும். இதற்கான மருத்துவ ஆதாரம் இல்லை என்றாலும் மக்கள் அனுபவத்தின் மூலம் பரிந்துரைக்கின்றனர். மேலும் கால்களில் நெருப்பில் வைத்த மாதிரி எரியும் உணர்வு அடிக்கடி ஏற்பட்டால் அது ஒரு முக்கியமான நோயின் அறிகுறியாக இருக்கலாம். குறிப்பாக நரம்பு அழற்சி அல்லது நரம்பு முடிச்சுகளில் உள்ள அழுத்தம் போன்றவை இவ்வாறான உணர்வை ஏற்படுத்தும். இதனை கண்டறிய சிறப்பு நரம்பியல் சோதனைகள் தேவைப்படலாம்.
தினசரி நடைப்பயிற்சி மற்றும் இரத்த ஓட்டத்தை தூண்டும் யோகா பயிற்சிகள் கூட எரிச்சலை குறைக்கும். காலை மற்றும் மாலை நேரங்களில் சிறிது நேரம் நடக்கும் போதோ அல்லது பதஞ்சலி யோகா போன்ற உடற்பயிற்சிகளை செய்யும் போதோ நரம்பு அழுத்தம் குறைந்து கால்களில் ஏற்படும் அந்த எரியும் உணர்வும் குறையும். அத்துடன் இரவில் தூங்கும் முன் பாதங்களை மெதுவாக சுழற்றி மசாஜ் செய்வது, சிறுநீர் கழித்து வெதுவெதுப்பான நீரினால் பாதங்களை கழுவி துடைத்துவிட்டு மென்மையான கால் உறைகளை அணிவது போன்ற வழக்கங்களை மேற்கொள்வது கால்களில் ஏற்படும் எரிச்சலுக்கு நல்ல தீர்வாக அமையும். முடிவில் இந்த இயற்கை வழிகள் எளிமையானவையாகவும் விளைவுகள் இல்லாதவையாகவும் இருக்கும். ஆனால் தொடர்ந்து கால்களில் எரிச்சல் இருந்தால் மருத்துவ பரிசோதனை அவசியம். இந்த இயற்கை வழியும் உடல்நிலை பரிசோதனையுடன் இணைந்து பயன்படுத்தப்பட வேண்டும் என்பது மறக்க வேண்டாத உண்மை.